Hello friends, welcome to Ramesh TNPSC Academy. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, வருகின்ற 12ஆம் தேதி ஜூலை மாதம் 2025 சனிக்கிழமை அன்று பார்த்திங்கன்னா தமிழ்நாடு முழுக்க குரூப் 4 தேர்வு வந்து நடைபெற இருக்குது. அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுக்காக தான் நம்ம எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அந்த தேர்வில் தேர்ச்சி பெறணும்னு ரொம்ப கடுமையாக வந்து முயற்சி பண்ணிகிட்ருக்கோம். அந்த தேர்வுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்னென்ன மாதிரியான பொருட்கள் எடுத்துக்கிட்டு போகணும் அப்படிங்கிறது தான், அதுக்காக தான் ஒரு சின்ன வீடியோ இந்த வீடியோ. ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைம் இந்த வருஷம்தான் வந்து பார்த்திங்கன்னா குரூப் 4 எக்ஸாம் அட்டன் பண்ண இருக்கீங்க. ஸோ நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ண ஆரம்பித்தாச்சு இப்போவே என்னென்ன எக்ஸாம்ஸ்க்கு வந்து கொண்டு போகணும் அப்படின்னு கேட்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்னென்னா, உங்களுடைய எக்ஸாம் சென்டர் எங்கே அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். எல்லாருக்குமே ஹால் டிக்கெட்லாம் வந்துருச்சு. ஒரு ஃபோர் டேஸ் முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா ஹால் டிக்கெட்லாம் வந்து விட்டுட்டாங்க. எல்லாருமே வந்து ஹால் டிக்கெட்டில் உங்களுடைய எக்ஸாம் சென்டர் எங்கே இருக்குதுன்னு நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். அது எவ்வளோ தூரத்தில் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும். காரணம், அவங்க வந்து ரிப்போர்ட்டிங் டைம், அதாவது நீங்கள் தேர்வு மையத்துக்கு முன்னாடியே போகணும். அதுக்கான நேரம் வந்து 8:30 மணிலேருந்தே அவங்க வந்து ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. இப்போ நிறைய பேருக்கு வந்து உங்களுடைய வீடு அருகிலே வந்து தேர்வு மையங்கள் இருக்கலாம். ஒரு 3 கிலோமீட்டர்லேருந்து 5 கிலோமீட்டருக்குள்ளே, ஒரு 3 to 5 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கலாம். ஆனால் நிறைய பேருக்கு வந்து இன்கேஸ் உங்களுக்கு வந்து எக்ஸாம் சென்டர் தூரத்தில் இருக்குன்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ஃபஸ்ட்டு பிளான் பண்ணிக்கோங்க. முதல்ல நீங்கள் எடுத்துகிட்டு போக வேண்டியது உங்களுடைய ஹால் டிக்கெட், அதாவது அனுமதி சீட்டு. அதை எப்படி எடுக்கணும்னா, அதுக்கு வந்து நான் நம்ம டெலகிராம் சேனல்லேயே வந்து ஒரு லிங்க் கொடுத்துருந்தேன். அதை ஓப்பன் பண்ணி உங்களுடைய application ID, date of birth, login ID, password போட்டு ஓப்பன் பண்ணிங்கன்னா ஹால் டிக்கெட் வரும். அல்லது நீங்கள் ப்ரௌசிங் சென்டர் போய் கூட அந்த ஹால் டிக்கெட்டை டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதனுடைய ஜெராக்ஸ் காப்பி உங்கள்கிட்ட இருந்தால் தான் உங்களை எக்ஸாம் சென்டருக்குள்ளேயே அலோவ் பண்ணுவாங்க. அடுத்து நீங்கள் எடுத்துகிட்டு போக வேண்டியது உங்களுடைய ஐடி கார்டு, ஐடி ப்ரூஃப் ஒன்று எடுத்துக்கிட்டு போகணும். இது ரொம்பவே முக்கியம். எந்த மாதிரியான ஐடி ப்ரூஃப் வந்து அவங்க எடுத்துக்கிட்டு வர சொல்கிறாங்கன்னா, பெரும்பாலும் ஆதார் தான் பெட்ரு. என்ன கேட்டால் ஆதார் நீங்கள் எடுத்துக்கிட்டு போகிறது நல்லது. உங்களுடைய ஆதார் கார்டு ஒரிஜினல், சரிங்களா? ஜெராக்ஸும் எடுத்துகிட்டு போகலாம், ஜெராக்ஸ் கூட எடுத்துகிட்டு போகலாம். ஆனால் ஒரிஜினல் நீங்கள் கம்பல்சரி எடுத்துக்கோங்க. ஆதார் கார்டு இல்லைன்னா உங்களுடைய ஓட்டர் ஐடி இருந்துச்சுன்னா ஓட்டர் ஐடி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். பேன் கார்டு, பாஸ்போர்ட்லாம் அவங்க வந்து அதில் கொடுத்துருக்காங்க. டிரைவிங் லைசன்ஸ் பெருசாக மென்ஷன் பண்ணல, இருந்தாலும் நீங்கள் ஆதார் கார்டு எடுத்துகிட்டு போகிறது சேஃப், ஓகேங்களா? அடுத்து நீங்கள் முக்கியமாக எடுத்துகிட்டு போக வேண்டியது வந்து பார்த்திங்கன்னா கருமை நிற மை பேனா, அதாவது பிளாக் பால் பாயிண்ட் பென் அப்படின்னு சொல்லுவாங்க. 5 ரூபா பேனா தான், வேறு ஒன்றும் இல்லை. ஏன்னா எக்ஸாம் டைப் வந்து நமக்கு தெரியும், OMR டைப்பில் தான் இருக்குது. ஸோ நீங்கள் பிளாக் பென்னு தான் கொண்டு போகணும். இன்கேஸ் நீங்கள் ப்ளூ அந்த மாதிரி அதர் கலரில் போய் நீங்கள் இது பண்ணிங்கன்னா உங்கள் எக்ஸாம், உங்கள் கொஷின் ஆன்சர் பேப்பரு வேலிட் பண்ண மாட்டாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் முக்கியமாக உங்களுடைய புகைப்படம் ஒன்று வச்சுக்கிறது நல்லது. காரணம், சிலருக்கு ஒருவேளை உங்களுடைய அந்த விடைத்தாள் தொகுப்பில் வந்து உங்களுடைய புகைப்படம் சரியாக விழுகலை, சரியாக பிரிண்ட் ஆகலைங்கிற பட்சத்தில் உங்களுடைய தேர்வு அதிகாரி இருப்பாங்கள்ல, இன்விஜிலேட்டர்கிட்ட நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணால் அவங்க ஒரு பேப்பர் தருவாங்க. அதில் உங்களுடைய ஃபோட்டோவை அதில் நீங்கள் பேஸ்ட் பண்ணணும். கம் அதெல்லாம் அவங்க ப்ரொவைட் பண்ணுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். அதை பேஸ்ட் பண்ணி உங்கள் டீட்டெயிலெல்லாம் அதில் ஃபில் பண்ண சொல்லுவாங்க. ஃபில் பண்ணி உங்கள் கையெழுத்து போட சொல்லுவாங்க. இது ரேராக நடக்கிறது, இருந்தாலும் உங்கள் புகைப்படத்தை வச்சுக்கலாம். அது போக நீங்கள் வந்து உங்களுடைய ஒரு இப்போ வந்து எனக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ இருக்குது, நான் வந்து ஃபேஸ் மாஸ்க் போட்டுட்டு போகலாமான்னா நீங்கள் கண்டிப்பாக ஃபேஸ் மாஸ்க் போட்டுட்டு போகலாம். அதுக்கு எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் அவங்க சொல்லலை. தண்ணீர் பாட்டிலு நீங்களாம் எடுத்துகிட்டு போகிறீங்கன்னா சாதா ஒரு வாட்டர் கேனில் நீங்கள் தண்ணீர் கொண்டு போகலாம். ஆனால் சில இதெல்லாம் அவங்க வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. உதாரணத்துக்கு ஏதாவது எலக்ட்ரானிக் டிவைஸ் மாதிரியானது நீங்கள் எடுத்துக்கிட்டு போகிறீங்கன்னா அது அலௌடு கிடையாது. இந்த டிவைஸ் வாட்செல்லாம் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரியானது அதெல்லாம் வந்து அலௌடு கிடையாது. ஸோ அந்த மாதிரிலாம் ஏதோ அன்வான்ட் திங்ஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டு எக்ஸாமுக்கு போகாதீங்க, சரிங்களா? முடிஞ்ச அளவு சீக்கிரமாக எக்ஸாம் சென்டரை ரீச் பண்ண பாருங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லலாம். அதுக்கான வீடியோவையும் நான் மேக் பண்ணி போடுறேன். எல்லாருக்குமே ஆல் the best. Exam நல்லா பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.